வணக்கம். நீயும் நானும் சேரும் நேரம் என்று வருமோ? உன்னை காதலிக்கும் போது நினைக்கவில்லை இப்படி காத்திருக்க வைப்பாய் என்று. உன்னை நேசிக்கும் போது இருந்த சுகங்கள் பிரிந்திருக்கும் போது வலிகளாகி இன்று வரங்களாகி விட்டன. சிலந்தி வலையில் சிக்கிய சில்வண்டாய் உன் இதயத்தில் சிக்கித் தவிக்கின்றேன். அடிகாதலி, எனக்குள் இருக்கும் ஏக்கம் உனக்குள் இருந்தால் விரைந்து வந்துவிடு, நம் விடியலுக்கான பாதையை அமைத்துக் கொள்ள. இரவு கூட என் மீது இரக்கம் காட்டாமல் உன் நினைவுகளை தூண்டுதடி. என் நிழல் கூட உன் உருவம் காட்டி பகல் கூட என்னை பழி வாங்குதடி. உனக்கும் எனக்குமான முதல் நாள், உனக்காக என் முதல் கவிதை, உன் பெயர் உச்சரித்த முதல் தருணம், நீ என் கனவில் வந்த முதல் இரவு, முதல் முத்தத்தின் சத்தம், அத்தனை நினைக்கும் போது எந்த வலியையும் தாங்கும் என் இதயம். என்னால் எழுதப்பட்ட வரிகளுக்கு உன்னால் மட்டுமே உயிர் கொடுக்க முடியும். என் அருகே வந்துவிடு, என் மனதில் பூத்த என் மலரே, உன்னை என் உயிருள்ளவரை நேசிப்பேன். நன்றி. நான் உங்கள் manalaaru SR Siva.